ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது எடுப்போம். கொஞ்சம் கழுவுவேன். நான் சொன்னேன் தானே, கொஞ்சம் ஸ்ப்ரே போட்டேன்னா அப்படி இருந்து கழுவி எடுக்கிறதுக்கா. புட்டு குழலை கழுவுனா சரி, புட்டு கிடக்கும்போது குழலை கழுவினீங்கன்னா ஈஸியாக இறக்கலாம். அதுக்காக தான் நான் கழுவினேன். நான்
Good boy. Good boy. Good boy. Good boy. Good boy.
பாருங்கோ, அடுத்து இறக்குறேன்.
Let me take a shower.
கொஞ்சம் மற்ற புட்டு மாதிரி இல்லை, இறக்குற கஷ்டம்தான். என் வாரத்துக்கு கஷ்டம்தான். பாருங்க, இந்த வந்துட்டு கவனமாக போடுவோம். பாருங்க, புட்டு என்ன மாதிரி கண்டு மாம்பழம் ஸ்டிக்கி ரைஸ் புட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. மாம்பழம் மாதிரி தான், மாம்பழ கலராக இருக்குது. பாருங்க எப்படி என்று. நீங்களும் இது மாதிரி செய்யலாம். இதுக்கு சைட் டிஷ் உங்களுக்கு சொன்னேன் நான், என்ன சைட் டிஷ் ஆல்ரெடி நான் செய்து வச்சிருக்கிறேன், காட்டுறேன்னு பொறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. இன்றைய நாள் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், ஒரு ரைஸில் புட்டை வச்சு காட்ட போகிறேன். என்ன புட்டுன்னு சொன்னால், அது மேங்கோ ரைஸ் புட்டு. பாருங்க எப்படி என்று சொன்னால், யாராவது முதலாவது இந்த சேனலை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது எனக்கு ஒரு சப்போர்ட்டாகவும் இருக்கும் மக்களே. இதை மறந்துவிடாதீங்க. இந்த நாட்களிலே ஒருத்தரும் என்றதை பார்ப்பதும் இல்லை. இதில் இது ஒரு நல்ல ஒரு இது விஷயம் இருக்குது. அதனுடைய கட்டாயம் பாருங்க. தேவையான பொருட்களை என்னென்று பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டிக்கி ரைஸ் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இது எல்லா இடங்களையும் வாங்கலாம் இந்த ஸ்டிக்கி ரைஸ். இது வந்து தேங்காய் பூ, இது வந்து மேங்கோ பல்ப், இது வந்து மில்க், கோகனட் மில்க். பாருங்கள், இதுதான் கோகனட் மில்க். அதுதான் இதில் ஊற்றி வச்சிருக்கிறோம். புட்டுக்குழல் இங்கே இருக்குது. நான் உங்களுக்கு காட்டினேன் தானே இந்த ஸ்டிக்கி ரைஸ். அதை என்ன செய்கிறேன்டா, 4 to 5 hours வந்து நீங்கள் ஊற வைக்க வேணும். என்னத்தில்னா தண்ணியில் போட்டு ஊற வைக்க வேணும். ஊற வச்சு எடுத்து என்ன செய்யணுமென்று சொன்னால், அப்புறம் ஒரு பேப்பரில் போட்டு வடிவாக தண்ணி வடிகிறதுக்கு நீங்கள் வச்சுட்டு, my God, எடுக்கலாம் அப்படியா.
இதை எடுத்து இப்படி டிஷ்யூவில் வச்சது. கீழே இந்த பேப்பரை போட்டு டிஷ்யூவில் தான் வைக்கணும். இப்படி இதை எடுத்துட்டு அரிசை ஒரு பக்கம் வைப்போம். இதை இந்த இருக்க அரிசி எடுத்துட்டேன். இந்த ஸ்டிக்கி ரைஸை இதில் ஊற போட்டு இதில் எடுத்துட்டேன். கொஞ்சம் இந்த உப்பு போடுவோம். சோல்ட் நான் முதல்ல சொல்ல இல்லை உங்களுக்கு. சோல்ட்டை போடுவோம் ஒரு அளவு கொஞ்சம் சோல்ட்டை போட்டுட்டு இப்படி மிக்ஸ் பண்ணுவோம். இப்படி வடிவாக மிக்ஸ் பண்ணி போட்டு இதில் கொஞ்சம் கோகனட் மில்க் போடுவோம். இதால் வந்து 1 2 கிட்டத்தட்ட 1.5 கப்பு கிட்ட வருது. இதையும் இதில் போடுவோம். 1.5 கப்பு கிட்ட இந்த மில்க் கோகனட் மில்கை போட்டுட்டு பேந்து வந்து மேங்கோ பல்ப்பை இதில் ஊற்றுவோம். மிக்ஸ் பண்ணுவோம். 2 3 4 5 6 7 8 இதை கலந்து மிக்ஸ் பண்ணணும். மேங்கோவையும் இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பாருங்கோ. இதுக்குள்ளே ஸ்டிக்கி ரைஸுக்குள்ளே நான் மில்க்கும் இது மேங்கோ பல்ப்பும் போட்டுட்டேன். இனி என்ன செய்ய போகிறேன்டா, புட்டுக்குள்ளே தண்ணி கொதிக்கிட்டு எல்லாம் ரெடியாக வச்சிருக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பாருங்களேன், புட்டுக்குள்ளே ஆவி வருது. இதை எடுத்து இங்கே வச்சுட்டு என்ன செய்வோம்னு சொன்னால், இதை நாங்கள் கொலட்டுக்கு உங்களுக்கு தெரியும், புட்டை விற்கிறார்களுக்கு தெரியும் தானே. நான் இந்த சரியாக இருக்கோ தெரியும் தானே உங்களுக்கு, சில்லு வடிவாக இருக்க வேணும் தானே. அப்படின்றது தேங்காய் பூவை போடுறது. நாங்கள் போன முறை ஸ்டிக்கி ரைஸ் அது பிளெயினாக செய்து காட்டினேன். இந்த முறை இப்படி செய்து காட்டுறேன். இது ஒரு வித்தியாசமாக இருக்குமென்று பார்க்குறாக்களுக்கு. மேங்கோ ரைஸ் பிக்கிள் போடுறேன். இப்போ வந்து ரைஸை போடுறேன். இது வடிவாக செய்திருக்கணும், ஸ்ப்ரே அடிச்சிருக்கணும். மூண்டி வந்து இதுக்குள்ளே தேங்காய் போடுவோம். எப்படி ஒவ்வொரு ஒரு புட்டு புட்டாக போட்டு செய்கிற மாதிரி தேங்காய் கொஞ்சம் போடுவோம். பிறகு இதை போடுவோம். பிறகு தேங்காய் போடுவோம். இது மாறி மாறி நாங்கள் என்ன மாதிரி புட்டை விற்கிறோமோ அது போல் இதையும் அவிச்சு எடுத்தீங்களா ஒரு வித்தியாசமான புட்டு, ரைஸ் புட்டு. மற்ற நாங்கள் சாப்பிட்ற புட்டு இது ரைஸ் புட்டு, ஸ்டிக் ரைஸ் புட்டு. தேங்காய் பூ போடுவோம். போட்டு இதை அவிய வைப்போம். கொஞ்சம் புட்டை விட கொஞ்சம் லோங்காக வைக்க வேண்டி வரும். புட்டண்டா கெதியாக மாத்தானே இது அரிசி வடிவாக அவிய வேண்டி வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது புட்டை அவிச்சிட்டு நான் இருக்கா இறக்க போகிறேன் பாருங்க. நான் என்ன செய்யணுமெண்டா, இது கெதியாக லேஸில் கலராது. ஆனபடியாக கொஞ்சம் சுடுதண்ணியில் புட்டுள்ள கழுவிட்டு, நீங்களும் புட்டை அவிக்கிற நேரங்களில் இப்படி எதுவும் ப்ராப்ளம் வந்தால் இப்படி நீங்கள் பைப்பில் கழுவி போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு வடிவாக கலரும், ஈஸியாக கலரும். ஈஸியாக கலர்றதுக்கு இப்படி தான் செய்கிறது. கொஞ்சம் கலரு கொஞ்சம் அப்படி இப்படி தான் கொஞ்சம் லேட்டாகும், வெட்டு பிடிக்கும். கொஞ்சம் புட்டண்டா இதுதானே, புட்டண்டா கறியாக வந்துடும். இது கொஞ்சம் கஷ்டம். பார்த்துங்களா, இது கொஞ்சம் ஆனால் உடைஞ்சுதான் வந்துருக்கு, பரவாயில்ல. உடைஞ்ச பற்றி பரவாயில்ல. எங்களுக்கு புட்டு கிட்டத்தட்ட எப்படி இது கண்டு பாருங்க.
ரெண்டாவது பேட்ச் இது. அது ஒருக்கா காட்டினோடியா பரவாயில்ல. இது ரெண்டாவது பேட்ச். என்ன? ஓகே, மூடி விடுவோம் அப்படி. ஓகே, நெக்ஸ்ட் அடுத்தது எடுப்போம். கொஞ்சம் கழுவுவேன். நான் சொன்னேன் தானே, கொஞ்சம் ஸ்ப்ரே போட்டேன். அப்படி இருந்து கழுவி எடுக்கிறதுக்கா. புட்டு குழலை கழுவுனா சரி. புட்டு இறக்கும் போது குழலை கழுவினீங்கன்னா ஈஸியாக இறக்கலாம். அதுக்காக தான் நான் கழுவினேன். நான்
Good boy. Good boy. Good boy. Good boy.
பாருங்கோ, அடுத்து இறக்குறேன்.
Let me take a shower.
கொஞ்சம் மற்ற புட்டு மாதிரி இல்லை, இறக்குற கஷ்டம்தான். என் வாரத்துக்கு கஷ்டம்தான் பாருங்க. இந்த வந்துட்டு கவனமாக போடுவோம். பாருங்க, புட்டு என்ன மாதிரி கண்டு மாம்பழம் Sticky Rice Puttu எப்படி இருக்குன்னு பாருங்க. மாம்பழம் மாதிரி தான், மாம்பழ கலராக இருக்குது. பாருங்க எப்படி என்று. நீங்களும் இது மாதிரி செய்யலாம்.
இதுக்கு சைட் டிஷ் உங்களுக்கு சொன்னேன் நான், என்ன சைட் டிஷ் ஆல்ரெடி நான் செய்து வச்சிருக்கிறேன், காட்டுறேன்னு பொறுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த Mango Sticky Rice Puttu செய்துட்டேன். எப்படி என்ன மாதிரி இருக்குன்னு மேங்கோ அதெல்லாம் yellow colour வந்திருக்கு. இதால் சைட் டிஷ் என்னென்னு சொன்னால் கோகனட், சர்க்கரை, ஏலக்காய், வெண்ணிலா போட்டு மிக்ஸ் பண்ணி கொழுக்கட்டையில் உள்ளுடப்பம் மாதிரி தான். ஆனால் அதுக்கு பயிர்கள் போடுறேன், இது பயிர் இல்லாமல் செய்திருக்கிறேன். பாருங்கோ புட்டை என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்கோ. இப்போ நான் இந்த புட்டை டேஸ்ட் பண்ண போகிறேன் எப்படி இருக்குன்னு. Sticky rice, mango sticky rice puttu எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எப்படி சாப்பிடுவோம். இதுவும் கொஞ்சம் எடுத்து இதோட மிக்ஸ் பண்ணி சைட் டிஷ்ஷோட அப்படியே சாப்பிடுவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்குது மக்களே. நீங்களும் இது மாதிரி செய்யலாம். Okay, thank you for வாட்சிங். May God bless you. ஆனாலும் லைக், காமெண்ட் அண்ட் ஷேர் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.